அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கோதுமை wheat parotta, வீட்டுன்னு சொன்னால் கோதுமை பரோட்டாஸ் பண்ண போகிறோம். எல்லாருக்கும் மைதா மாவு parotta ஆகாது என்று எல்லாரும் சாப்பிட மாட்டேன்றாங்க. அது எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் கோதுமை parotta எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த சுகர்காரங்க, சர்க்கரை வியாதிக்காரங்க எல்லாருக்குமே இது ரொம்ப உகந்தது. சப்பாத்தி சப்பாத்தி சட்டுன்னு வெறப்பாக இருக்கும். இந்த கோதுமை மாவில் parotta செஞ்சால் ரொம்ப soft இருக்கும். ரொம்ப சிம்பிளாக எளிமையாக நம்ம வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு நம்ம செய்கிறோம். எப்படி செய்கிறோங்கிறத பார்ப்போம் வாங்க. கோதுமை மாவு இதில் உங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி மாவை நீங்கள் போட்டுக்குங்க. நான் இப்போ இதில் ஒரு கப்பு போடுறேன். ஒரு கப்பு, ஒரு ஒன்றரை கப்பு போடுறேன் இதில். இது நமக்கு போதுமானது. இதில் ஒரு ஆறு ஏழு parotta வரும், எட்டு பர ஏழு parotta வரும். சாதாரண சுகர் சும்மா ஒரே ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு பிஞ்சு போடுறேன். ஏன்னா இந்த சுகர் போட்டாத்த நீங்கள் parotta சுட்டு எடுக்கும்போது ஒரு ப்ரௌன் கலரில் வரும் பாருங்கள். கடையிலெல்லாம் வாங்கும்போது ஒரு நல்ல ஒரு ப்ரௌனிஸாக வரும். தீஞ்சு போகாமல் ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வர்றதுக்காக கொஞ்சோண்டு சர்க்கரை தேவைப்பட்டால் போடுங்க, தேவையில்லைன்னா விட்டுறலாம். அந்த சர்க்கரை போடணுன்னு அவசியம் கூட இல்லை உங்களுக்கு. இந்த மாவுக்கு தேவையான உப்பு, இது தூள் உப்பு தான் போடணும். கல் உப்பு போடுறவங்க தண்ணியில் கரைச்சி கல் உப்பு போட்டுக்கங்க. இப்போ நான் தூள் உப்பு போடுறேன். உப்பு அதிகம் போட்டுறாதீங்க, பார்த்துட்டு போடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா உப்பு சர்க்கரை போட்டிருக்கோம், அதையும் சேர்த்துங்க. சர்க்கரை தேவைப்படுறவங்க போடுங்க, தேவையில்லாத விடுங்க. அது போட்டால் சுடும்போது நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரும் சுட்டு எடுக்கும்போது. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், சாதா ஆயில், குக்கிங் ஆயில், எந்த ஆயில் இருக்கோ அது போடலாம். நெய் இருக்கிறவங்க நெய் கூட போட்டுக்குங்க, உங்கள் உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இந்த மாவோட முதல்ல தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இப்படியே பிசைஞ்சிருங்க, நல்லா பிரட்டிங்க. சும்மா அழுத்தாமல் சும்மா அப்படி மூணு விரல்கிட்ட அப்படியே பிசைஞ்சுக்குங்க. இந்த மாவில் எல்லா மாவுலையும் இந்த எண்ணெய் போய் நல்லா பிறல்ற அளவுக்கு புட்டு மாவு மாதிரி நல்லா அப்படியே பிரட்டிக்குங்க. நார்மலான பச்சை தண்ணி, கோல்டு வாட்டரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நிறைய டபக்குன்னு ஊற்றுனீங்கன்னா அளவுக்கு அதிகமாயிரும். அதனால் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சுக்குங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், மாவு இந்த நல்லா கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும், டைட்டாக இருக்கக்கூடாது. மாவு டைட்டாக இருக்கக்கூடாது. பரோட்டாவுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். பாருங்கள், சப்பாத்தி கொஞ்சம் டைட்டாக இருந்தால் பரவாயில்ல, பரோட்டாவுக்கு நல்லா மாவு கொஞ்சம் இலக்கமாக இருக்கட்டும். பத்து நிமிஷம் அப்படியே மாவை கொஞ்சம் மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். இந்த பாருங்கள், லைட்டாக எண்ணெய் தடவி, சும்மா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அப்படி தடவி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டுருவோம்.
A few moments later.
இப்போ நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கும் நம்ம ஊற வச்சோம். இந்த பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாகிடுச்சு. பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா ஸ்மூத்தாகிடுச்சு. இப்போ நம்ம இதிலேருந்து உருண்டை, அந்த உருண்டை பிடிச்சிக்குவோம். இப்போ நம்ம போட்ட கப்புக்கு ஆறு சப் ஆறு parotta வந்திருக்கு. நல்லா பெரிய parotta வரும், நல்லா பெருசாக வரும். அதனால் பெரிய கடையில் போடுற மாதிரி சின்ன சின்ன parotta நம்ம போடல, வீட்டுக்காக தான் போடுறோம். நல்லா பெரிய parotta போடுறோம். ஆறு வந்திருக்கு, அதை எடுத்துக்கோங்க. கீழே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்குங்க. எண்ணெய் தடவிட்டு இப்படி கைட்டே நாலு விரலில் இந்த நாலு விரல்ட்டையே இப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்லா எண்ணெய் போட்டிருக்கிறதுனால நல்லா ரொம்ப லெகுவாக இருக்கும். அதனால் நல்லா அப்படியே பிரட்டி எவ்வளோ பூரி கட்டை உங்கள் ச வீட்டில் என்ன சைஸ் இருக்கோ அதே சைஸுக்கு ஃபுல்லாக பருத்திக்குங்க. சும்மா அப்படி வச்சுட்டு கைட்டை இழுத்தா கூட அப்படி வரும். பாருங்கள், இப்படி இழுத்தா கூட அப்படி வரும். யாருமே செய்யலாம். இதுக்கு ஒன்றும் பெரிய இதெல்லாம் ஒன்றும் கற்றுக்கிட்டு வரணும்னு ஒன்றும் இல்லை, ஈஸியாக செய்யலாம். இதை ஃபுல்லாக parotta நமக்கு எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் தட்டு நிறைய ஃபுல்லாகிடுச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் தடவிட்டு நம்ம மாவு பாருங்கள், அப்படி நல்லா அப்படியே லைட்டாக அப்படி தூவி விட்டுருங்க. தூவிட்டு அப்படியே தடவி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், பாருங்கள் நான் மடிக்கிறேன் பாருங்கள். விசிறி மடிப்புன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு மடிப்பு, நம்ம புடவை மடிக்கிற மாதிரி விசிறி மடிப்பு பாருங்கள், இப்படி விசிறி மடிப்பு.
மடிச்சுட்டு இதை அப்படியே சுற்றிக்கணும். கொஞ்சம் இழுக்கிறனா கூட நீங்கள் இழுத்துக்கலாம், கொஞ்சம் நீட்டாக்கிறனா கூட கொஞ்சம் நீட்டாக நீட்டாக கூட அப்படியே நீட்டாக ஆக்கிக்கலாம். பாருங்கள், அப்படி நீட்டாக ஆக்கிக்கலாம். நீட்டாக ஆக்கிட்டு அப்படியே சுற்றிக்க வேண்டியதுதான். எப்படி விசிறி மடி மடிச்சிருக்கோமோ அதே மடிப்பு பிரகாரம் அந்த பாருங்க, இந்த விசிறி மடிப்பு பிரகாரம் அப்படியே சுற்றிக்குங்க. சுற்றி இந்த மேல் மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படி மேலே வச்சு பாருங்க, மேலே வச்சு இப்படி ஒரு அமைக்கணும். அமைக்கிட்டு இந்த பக்கம் வச்சுக்கணும். இது முடிஞ்சுது.
அழகான முறையில் கோதுமை பரோட்டா எல்லாருக்கும் பிடிச்ச, சுகருக்கு, ச சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப அருமையான கோதுமை பரோட்டா. மைதா பரோட்டா ஜவ்வு மாதிரி இருக்கும், கொஞ்சம் க கொஞ்சம் சூடு தணிஞ்சிட்டாக்க ரப்பர் மாதிரி ஆயிடும். இது வந்து சாயங்காலம் காலையில் சுடுறதை சாயங்காலம் கூட சாப்பிட்லாம், மதியம் சாப்பிட்லாம், டிஃபனும் கட்டி கொடுத்து அனுப்பலாம். தாராளமாக அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். பாருங்க, அப்படியே லேயர் லேயராக வரும். அப்படியே நம்ம அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக அப்படியே அடுக்கடுக்காக வரும். எப்போ டைம் ஆக ஆக ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அந்த மைதா பரோட்டா மாதிரி ரப்பர் மாதிரி ஆகாது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.